Vijay டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க ஆஹா கல்யாணம் சீரியல், மகாநதி சீரியல் ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதுக்கான ஷூட்டிங் தான் இப்போ ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. எம்ஜிஎம் பீச் ரிசார்ட்ல ஆஹா கல்யாணம் சீரியல் டீமும் மகாநதி சீரியல் டீம் ரெண்டு டீமும் வந்திருக்காங்க. ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. அந்த லொகேஷன்ல இருந்து எடுத்த சில பியூட்டிஃபுல்லான போட்டோஸை ரெண்டு சீரியல் டீம் மெம்பர்ஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்கு. குமரன், விஜய், காவேரி, மகா, சூர்யா இப்படி எல்லாருமே வந்திருக்காங்க. ஷூட்டிங்கும் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. சீரியல்ஸோட டிஆர்பி இப்போ ரொம்பவே கம்மியாக இருக்கிறதால ரெண்டு சீரியலையும் சேர்த்து வரப்போகிற வீக்கில் மகா சங்கமம் வரப்போது. கண்டிப்பாக ரெண்டு சீரியல் ஃபேன்ஸ்க்கும் ரொம்பவே ஈகராக இந்த மகா சங்கமத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கான எபிசோட்ல மகாநதி சீரியல்ல தாத்தா விஜய் கிட்ட நம்ம எல்லாருமே ரிசார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் காவேரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி கங்காவும் காவேரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதால இவங்க எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தாத்தா ரிசார்ட்டுக்கு கூட்டிட்டு போக பிளான் பண்ணியிருக்காரு. குமரனையும் கூப்பிட்டு நீ உன் ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு எப்படியாவது ரிசார்ட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஹா கல்யாணம் சீரியல் டீமும் இந்த ரிசார்ட்டுக்கு வரப்போறாங்க. அங்க ரெண்டு சீரியலும் மீட் பண்ணிக்கிற மாதிரி மகா சங்கமம் வரப்போகுது. இந்த போட்டோஸை பாக்குறப்போ ராகினியும் இருக்காங்க. ஸோ ராகினியால கண்டிப்பா வரப்போற அப்கமிங் எபிசோட்ல பெரிய பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹா கல்யாணம் சீரியல், மகாநதி சீரியல் ரெண்டு சீரியலோட மகாசங்கமம் அப்கமிங் எபிசோட் photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரப்போற இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.